நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குமரி மாவட்டத்தில் பிரச்சாரம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குமரி மாவட்டத்தில் இன்று அவரது பிரச்சாரத்தை அருமனையில் தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து அழகிய மண்டபம், குளச்சல், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் கன்னியாகுமரி மக்களவை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மரிய ஜெனிபர், விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் ஜெமினி ஆகியோருக்கு மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டார்.
போர் வராது. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது. அதற்கு சான்று இலங்கை. அது சின்ன நாடு, தப்பிச்சிச்சு. இது சின்ன நாடு இல்ல, பெரிய துணை கண்டம், பல நாடுகளின் ஒன்றியம். நம்ம மிக கவனமாக கால் எடுத்து வைக்கணும். எனவே இந்த முறையாவது என் அன்பிற்குரிய மக்கள், அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் போட்டாச்சு. என் பங்காளி வடிவேல் சொல்வார்ல, இதுல ஒரு கையெழுத்து, இதுல ஒரு கையெழுத்துன்னு போட்டாச்சு போட்டாச்சு அப்படின்னு. அதான் போட்டாச்சே. உங்களுக்கு பல முறை போட்டீங்க, தாமரைக்கு போட்டீங்க, கை சின்னத்துக்கு போட்டீங்க, ரெட்டாலைக்கு போட்டீங்க, உதயசூரியனுக்கு போட்டீங்க. என்ன என்ன முன்னேற்ற மாற்றத்தை நீங்க கண்டீங்க? ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள், உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்பி எங்களுடைய சின்னமான மைக்கு சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி பாருங்கள். ஒரே ஒரு முறை. மாற்றம் என்பது சொல்லல்ல என் உடன் பிறந்தார்களே, அது செயல். அப்படிப்பட்ட மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்கிறோம்.